தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு மிக சாதகமாக தமிழ்நாடு மக்கள் இருக்கிறார்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பதான் பீகார்லேருந்து காத்தெல்லாம் வர சொல்லியிருக்காங்கக்கா.
ஆமாம், பீகார்லேருந்து வேற காற்று வருதுன்னு பிரதமர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
பீகாரின் தேர்தல் வரலாற்றிலேயே அது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்கு சதவீதத்தை தாண்டவே இல்லை பீகார் வாக்கு.
பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க.
இந்திய திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கவே இல்லை. எந்த மொழி வேணால் கற்றுக்கலாம், தெலுங்கும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், வேற எந்த மொழி வேணால் படிக்கலாம். மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபானா எவ்வளோ பெரிய, இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் அதுவும் தகுதியுடையவர்கள் சொல்லி அது பேர் கிடைக்கிறது இல்லை. நிறைய கட்டடங்கள் இடிபடுது, அந்த வழிபாதையே கொடுத்துட்ருக்குறாங்க மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும். அதை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்க மாற்றவே இல்லை. அதனால ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்டே பண்ணலை. ஆனால் ரிஜெக்ட் ரிஜெக்ட்னு சிஎம் போட்டுக்கிட்டே இருக்கிறார். சொன்ன சொல்ல நிறைவேற்றணும். அறுநூறு வாக்குறுதிகள் கிட்ட சட்டசபையிலே சொன்னாங்க. சொல் பெரிதுன்னு இன்னைக்கு சொல்லிட்டாங்க. இங்க இந்த சொன்ன சொல்ல காப்பாற்றணும் இல்லையா?
தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டா சொல்லிட்டாங்க.
தொண்ணூறு சதவீதம் நாற்பது வாக்குறுதிகள் நிறைவேற்றுறதா தொண்ணூறு சதவீதம். சொத்து வரியெல்லாம் சொத்தே வச்சுக்க முடியாது, நம்ம சொத்தை விற்று தான் சொத்து வரி கட்டணும். அந்த அளவுக்கு சொத்து வரி போட்டு வச்சிருக்கிறாங்க. நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல் பெரிது, அதுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. உண்மையாக சொல் பெரிது தான். அந்த சொன்ன வார்த்தையை நாம் நிஜமாக்கி காமிக்கிறது அரசியல் பயணத்தில் ஒரு முக்கிய அம்சம். அது யாரால் அந்த சொல்லை சொன்ன சொல்லை உறுதியாக சாதிக்க முடிகிறதோ அவர்கள் வென்றவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அரசியல் வெற்றியும் அப்படி தான் இருக்குது, கிட்டத்தட்ட அப்படி தான் அமையுது. மக்களின் எதிர்பார்ப்பு அவ்வாறாகவும் இருக்குது. இன்றைக்கி மக்களின் எதிர்பார்ப்பு வானளாவிய எதிர்பார்ப்பு இன்றைக்கி மக்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதமாவது நம்மால் நிறைவு செய்ய முடியுதா அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு மனிதனிடமும் இருந்துட்டு தான் இருக்குது. தேர்தல் நேரத்தில் எவ்வளவோ பரப்புரைகள் நாம் பண்ணுறோம், எவ்வளவோ வாக்குறுதிகளை கொடுக்குறோம். ஆனால் அதெல்லாம் ஐந்தாண்டு காலம் நம்ம நம்மளை நம்பி கையில் ஆட்சியை கொடுத்த பிறகு நாம் நிறைவேற்றி இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கணக்கீடு ஐந்தாண்டு கழித்து அந்த கணக்கீடு செய்யும் பொழுது அது நிறைவேறி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசுலேயும் வரும். இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்களா? ஏன்னா சொல் பெரிதுங்கிறதுலேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன், இதுக்கப்புறம் மற்ற விஷயம்லாம் அடுத்தடுத்து பேசலாம்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எத்தனை வாக்குறுதிகள் சட்டமன்றத்தில் எத்தனை வாக்குறுதிகளை திமுக அரசு கொடுத்துருக்கு?
தமிழ்நாடு, இப்போ தமிழ்நாடு தேர்தல் தான் நம்ம சந்திக்க போகிறோம். நிகழ்ச்சியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கு சாதகமானது அப்படிங்கிற கேள்வி தான் நிகழ்ச்சியோட தலைப்பே. என்னை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு மிக சாதகமாக தமிழ்நாடு மக்கள் இருக்கிறார்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ தான் பீகார்லேருந்து காற்றெல்லாம் வர வர சொல்லியிருக்காங்கக்கா.
ஆமாம், பீகார்லேருந்து வேற காற்று வருதுன்னு பிரதமர் சொல்லியிருக்கிறார்.
ம்
அதற்கு அர்த்தம் இருக்குது. ஏன்னா பீகாரில் வரலாற்றிலேயே, இந்த பீகாரின் தேர்தல் வரலாற்றிலேயே, அது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்கு சதவீதத்தை தாண்டவே இல்லை பீகார் வாக்கு வாக்குகள்.
பத்தாயிரரூவா கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு தான் வரேன் வரேன் வரேன். அந்த அறுபத்தி ரெண்டு சதவீதத்தை தாண்டாத பீகார் இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது எழுபது சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கு பீகார் மாநிலம். அதற்கு காரணம் இருக்குது. ரெண்டு மூணு காரணங்கள் உறுதியாக இருக்குது. ஒன்று, திரு நிதிஷ்குமார் அவர்கள் பெண்களின் பாதுகாப்பை அங்கே உறுதி செஞ்சார். அவருக்கு என்னுடைய பாராட்டு, மனமார்ந்த பாராட்டு. அந்த பாதுகாப்பு என்பது பீகாரில் ஒரு கேள்விக்குறியாக இருந்த காலம், ஒரு காட்டாட்சி நடந்துச்சு. லாலு பிரசாத் யாதவோட ஆட்சி காலத்தில் ஒரு காட்டாட்சி தான். பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. பெண்கள் சொல்லணும்னா துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. நடு ரோட்டில் வச்சு பெண்களை கொடூரமாகலாம் நடத்தியிருக்காங்க. அப்படிலாம் நடந்தது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால். லாலு பிரசாத் யா யாதவ் அவங்களுடைய ராஷ்டிரிய ஜனதாதள் ஆட்சி என்பது ஒரு காட்டாட்சியாக நடந்தது. மக்கள் அந்த ஆட்சியை தூர எறிந்தார்கள். திரு நிதிஷ்குமார் அவர்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் முதல்ல செஞ்சது என்னென்னா, பெண்களுக்குண்டான வாய்ப்புகள் என்ன, பெண்களின் பாதுகாப்பு எவ்வாறு உறுதி செய்வது, இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தினார். அதனால் பெண்களோட வாக்கு தான் அதிகமாயிருக்கு. இந்த ஓட்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு நான் சொன்னேன் பாருங்க, அது வந்து பெண்களோட ஓட்டு தான் அது ரொம்ப அதிகமாயிருக்கு. அதனால தான் அந்த வாக்கு சதவீதமே அதிகமாயிருச்சு. ஆகையால் பெண்கள் மனம் உவந்து வந்து அவர் திரு நிதிஷ்குமாரையும் ஆதரிச்சிருக்காங்க, மத்திய ஆட்சியும் ஆதரிச்சிருக்கிறாங்க. நல்ல பல திட்டங்களை இந்திய அளவில் மத்திய பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கு.
ரெட்டை குழல் துப்பாக்கியா
ஆமாம், அதுதான் டபுள் இன்ஜின் சர்க்காருன்னு சொல்லுவாங்க. இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லலாம், டபுள் இன்ஜின் சர்க்கார், இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான். இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு வரும்பொழுது என்ன அதில் ஆதாயம்னா, இங்கே விரோத போக்கை எப்போ பார்த்தாலும் காமிப்பாங்க தமிழ்நாட்டில். மெட்ரோ ரயில் வந்தாலும் விரோத போக்கு, வேறு என்ன திட்டம், ஆபா இன்சூரன்ஸு, இந்த அந்த பணம் எவ்வளோ கொடுத்தோன்னு சொல்கிறேன் நான்.
பணமே கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க. நீ ம்
அதாவது ஆபா இன்சூரன்ஸு ஒரு ஐந்து லட்சத்துலேருந்து ஒரு பத்து லட்சம் எக்ஸ்டெண்டட் இன்சூரன்ஸு இந்தியா முழுக்க அமலில் இருக்குது. அந்த இன்சூரன்ஸை தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே விடலை. வந்திருந்தால் இன்றைக்கி எவ்வளவோ அறுவை சிகிச்சைகள், பெரிய பெரிய அறுவை சிகிச்சைகளுக்கு அப்ரூவல் வாங்க முடியும். காக்குலர் சர்ஜரிஸ்லாம் அப்ரூவல் வாங்க முடியும். நம்ம வாங்கி அவ்வளோ பெரிய விஷயங்களை அந்த இன்சூரன்ஸ், மத்திய இன்சூரன்ஸ் மூலமாக நம்ம நிறைவேற்ற முடியும். ஆனால் அதை தமிழ்நாட்டுக்குள்ளேயே வரவிடலை. அதை மாதிரி பள்ளிக்கல் பள்ளிக்கல்வியில் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஃபண்டை வரவிடலை. பள்ளி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி ஒரு கோஷத்தை பிடிச்சிக்கிட்டாங்க.
எஸ்எஸ்ஏக்கு அமௌண்ட் கொடுக்கவே இல்லையேக்கா, சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
எஸ்எஸ்ஏக்கு அமௌண்ட் இல்லை கொடுத்துருக்கு.
ம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பெண்டிங் இருக்கே.
எஸ்எஸ்ஏக்கு அமௌண்ட்டெல்லாம் முழுசாக வந்துருச்சு. பி பிஎம் ஸ்ரீக்கு தான் பிஎம் ஸ்ரீக்கு தான் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
எஸ்எஸ்ஏக்கு அமௌண்ட் முழுசாக வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் ஹிந்தியை திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க.
பிஎம்ஸ்ரீ
ஹிந்தியை திணிக்கவே இல்லை. எந்த மொழி வேணால் கற்றுக்கலாம். தெலுங்கும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், வேறு எந்த மொழி வேணால் படிக்கலாம். பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் எதனால் நீங்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வந்த நிதியை ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க? அதை மாதிரி வந்த நிதியை புறக்கணிக்க வேண்டியது. அதே மாதிரி பீகாரில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் முனைவோர் ஒரு ஒரு பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபா மாதம், அந்த திட்டத்தையும் இங்கே வர விட மாட்டேங்கிறாங்க. இங்கே அந்த திட்டத்தையும் கொண்டு வந்துட முடியும். மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபானா எவ்வளோ பெரிய, இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் அதுவும் தகுதியுடையவர்கள்னு சொல்லி பாதி பேர் கிடைக்கிறது இல்லை. திமுக அரசு கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபா
அனைவரையும் சேர்க்குறேன்னு சொல்லியிருக்கார் துணை முதலமைச்சர்.
அனைவரையும் சேர்க்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ இந்த காலம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் முடிஞ்சு வீட்டுக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சு. வந்த பிறவும் இவங்க இன்னும் ஆயிரம் ரூபா இந்த தரோம் இந்த தரோன்ட்டு இன்னும் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. ஆனால் பத்தாயிரம் ரூபா கொடுக்குற திட்டம் மத்தியிலிருந்து பீகாருக்கு போயிருச்சு. அது மாதிரி தமிழ்நாட்டுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. அந்த திட்டத்தெல்லாம் இங்கே வர உள்ள நுழைய விட மாட்டாங்க. இதுதான் திமுகவின் அவலம். ஒரு தொழில் தொழில் முனைவோர் ஒரு பெண்ணுக்கோ ஒரு தொழில் முனைவோருக்கோ மாதம் பத்தாயிரம் ரூபா அவங்க எழுந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுற லெவல் வரைக்கும் வர வரைக்கும் ஒரு மாதம் பத்தாயிரம் ரூபா அரசு கொடுக்குற நிதி எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதை வேண்டான்னு இந்த திமுக அரசு சொல்லுதுன்னா எவ்வளோ பெரிய துரோக அரசியல் இது. அப்படிப்பட்ட ஒரு அரசு இன்னைக்கு மக்களை திசை திருப்பி கொண்டு இருக்கு. மெட்ரோ ரயில் திட்டம் செகண்ட் ஃபேஸுக்கு சென்னையில் செகண்ட் ஃபேஸு ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ப்ராஜெக்டுன்ட்டாங்க. சென்ட்ரல் ஸ்பான்சர் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க.
இந்த சென்னைக்கும் அடுத்ததாக மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் எப்போ மெட்ரோ வரும்னு சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷம்.
அப்புறமா ஆ அது அது சொல்கிறேன் சொல்கிறேன் அதாவது சென்னையில் மொதல் என்ன நடந்துச்சு உண்மையே சொல்கிறேன்.
ம்
இந்த செகண்ட் ஃபேஸ் திட்டத்தை சென்ட்ரல் ஸ்பான்சர் எங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க. அப்புறமா சென்ட்ரல் ஸ்பான்சர் பணம் பத்தலை இவங்களுக்கு. ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கில் வாங்கிடலான்னு பார்த்தாங்க, அவங்க சரியாக கொடுக்கல. அதோட சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீமாக கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன செய்யணும், ஒரு ப்ராப்பர் டிபிஆரை ரெடி பண்ணி அந்த சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீமாக மாற்றுறதுக்கு டெல்லிக்கு அனுப்பணும். ஒன்றுமே அனுப்பாமல் நாங்கள் நிதி கேட்டோம் நிதி கேட்டோம்னு சொல்லிட்டு நாலு வருஷம் ஏமாற்றினாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசே டிபிஆரை பெற்று அந்த விஷயங்களை நிறைவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கீம் வருது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் என்ன தப்பு பண்ணுறாங்க, விரிவடைந்த கோயம்புத்தூர் புறநகரையும் சேர்த்து மக்கள் தொகையை கொடுத்துருக்கணும். கிரேட்டர் கார்ப்பரேஷன் கிரேட்டர் கோயம்புத்தூர் கார்ப்பரேஷனாக ஆக்கி அந்த லிமிட்ஸை கொடுத்து அந்த டிபிஆர் அப்ரூவல் வாங்கணும். நிறைய வீடுகள் இடிபடுது, நிறைய கட்டடங்கள் இடிபடுது, அந்த வழிபாதையே கொடுத்துட்ருக்குறாங்க மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும். அதை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்க மாற்றவே இல்லை திமுக ஆட்சி. அதனால் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்டே பண்ணலை. ஆனால் ரிஜெக்டு ரிஜெக்டுன்னு சிஎம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு எல்லா மீடியாலேயும். ரிஜெக்டு ரிஜெக்டு, ரிஜெக்டே ஆகலை, ரிட்டர்ன் தான் ஆயிருக்கு ப்ரொப்போசல். ஒழுங்காக ரிவைஸ் பண்ணி கொடுத்தா அந்த மெட்ரோவும் வந்துட போகுது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பிரதமர்கிட்ட அந்த கோரிக்கையை, பிரதமர் இங்கே வந்திருந்தப்போ விவசாயிகள் திட்டத்திற்கு திட்டத்தை ஆதரித்து பேச வந்திருந்தப்போ அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வரப்போகுது தான். ஆனால் யாரோட முயற்சியால்? பாஜக அதிமுக ஒருங்கிணைந்த கூட்டணியின் முயற்சியால் இதெல்லாம் நடக்க போகுது.
எப்போ?
விரைவில் நடக்கும். இந்த தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் நல்லதாக நடக்கும்.
சரி.
அந்த அளவில் இந்த டிபிஆரை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும். இவங்க டிபிஆரை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, திமுக ஆட்சி டிபிஆரை ரிவைஸ் பண்ணி கொடுக்க மாட்டேங்குது.
ம்.
அதுக்கெல்லாம் ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் தானே டிபிஆரை இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து நாம் வாங்க முடியும் திட்டங்களை. அப்படி நிறைய விஷயங்களை அரசியல் ஆக்குகிறது திமுக ஆட்சி. இந்த அரசியல் ஆக்குவதை விட்டுவிட்டு மக்கள் நலன் ஒன்றே பிரதானம். சொன்ன சொல்ல நிறைவேற்றணும். அறுநூறு வாக்குறுதிகள் கிட்ட சட்டசபையிலே சொன்னாங்க. சொல் பெரிதுன்னு இன்னைக்கு சொல்லிட்டாங்க இங்க. இந்த சொன்ன சொல்ல காப்பாற்றணும் இல்லையா? அந்த வாக்குறுதிகளில் வெறும் நாற்பது வாக்குறுதி கூட நிறைவேற்றலை.
தொண்ணூறு சத
சட்டசபையில் நிறைவேற்றின சொன்ன வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றலை.
தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டா சொல்லிட்டாங்க.
தொண்ணூறு சதவீதம் நாற்பது வாக்குறுதிகள் நிறைவேற்றுறதா தொண்ணூறு சதவீதம் அறுநூறு வாக்குறுதிகளில் அறுநூறு வாக்குறுதிகள் சட்டமன்றத்தின் முன்பு வைக்கப்பட்ட வாக்குறுதிகள், அதில் நாற்பது கூட முழுசாக நிறைவேற்றலை. கிட்டத்தட்ட முந்நூறு வாக்குறுதிகளை சட்டமன்ற பேரவையிலேயே திரும்ப பெறுறாங்க. திரும்ப பெற்று கெசட் வெளியிடுறாங்க, எங்களால் செய்ய முடியலன்ட்டு. இதுதான் நிலைமை இந்த அரசுடைய அவலம். ஆகையால் சொன்ன வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத ஒரு அரசு தான் திமுக அரசு. ஆகையால் நிச்சயமாக மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சொத்து வரி உயர்வு, தண்ணி வ தண்ணியே வந்து சேராது நிறைய ஏரியாவுக்கு. ஆனால் தண்ணி வரி மட்டும் பிடுங்கிடுவாங்க. வாட்டர் சார்ஜ் ஒன்று பாக்கி கிடையாது. சொத்து வரியெல்லாம் சொத்தே வச்சுக்க முடியாது, நம்ம சொத்தை விற்று தான் சொத்து வரி கட்டணும். அந்த அளவுக்கு சொத்து வரி போட்டு வச்சுருக்கிறாங்க. மூவாயிரம் percent, three thousand percent increase பண்ணியிருக்காங்க சொத்து வரி. எலக்ட்ரிசிட்டி கிட்டத்தட்ட எலக்ட்ரிசிட்டி ஐநூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நானூறுரூவா எலக்ட்ரிசிட்டி கட்டிட்டு இருந்தவங்களாம் நாலாயிரரூவா கட்டணும். நாலாயிரரூவா கட்டிட்டு இருந்தவங்களாம் நாற்பத்தஞ்சாயிரரூவா கட்டணும். இன்றைக்கி அதான் எலக்ட்ரிசிட்டி. ஸ்லாபை மாத்திரம் மாத்திரம்னு எத்தனை தடவை வாக்குறுதி கொடுத்தாங்க இந்த திமுக. ஸ்லாபை எதிர்த்து எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க இவங்க எதிர்கட்சியாக இருந்தப்ப. ஆனால் அந்த ஸ்லாப் சிஸ்டமை இந்த அஞ்சு வருஷம் மாற்றினாங்களா?
மீண்டும் நம்ம மேலே தானே திணிச்சாங்க அந்த ஸ்லாப் சிஸ்டத்தை. ஆகையால் எலக்ட்ரிசிட்டி இன்றைக்கி நம்மளுடைய ப முக்கால் சம்பளத்தை எலக்ட்ரிசிட்டியை கொண்டு போயிடுது. ஆகையால் இந்த சூழ்நிலையில் திமுக ஆட்சி ஒரு துரோக ஆட்சி, டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மாநிலத்திலையும் மத்தியிலும் இருக்க ஒரே மாதிரி ஆட்சி இருக்குமே ஆனால், மத்தியில் இணக்கமான ஆட்சி, ஒரே மாதிரின்னு சொல்ல இணக்கமான ஆட்சி இருக்குமே ஆனால், ஏன் இந்த திமுகவே இணக்கமாக இருந்திருக்கலாமே, இருந்து மக்களுக்கு வேணுங்கிற திட்டங்களை கொண்டு சேர்த்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் செய்யலை. அஞ்சு வருஷத்தில் வெறும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் பெட்டிஷன் போட்டுன்னு இருந்தாங்க. இது மட்டும்தான் நடந்துச்சு இவங்களுக்கு. சுப்ரீம் கோர்ட் நல்லா ஒரு குட்டு வச்சிருக்கு, அவங்களுக்கு சாதகம் சாதகம்னு சும்மா சோஷியல் மீடியாலாம் போட்டுட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது.
ம்.
சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லியிருக்கு, ஆளுநரோட பவரையோ ஜனாதிபதி பவரையோ கொஸ்டின் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கே ரைட் இல்லை, உங்களுக்கு யாருக்குமே ரைட் இல்லைன்னு சொல்லிருச்சு. அதுதான் உண்மை. அந்த அளவில் அச டீம்டு அசன்ட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. அதே மாதிரி ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இந்த டைம்குள்ளே நீங்கள் இதை செய்யணும் அது இதுன்னு ஆர்டர் போடுறதுக்கு யாருக்கும் ரைட் கிடையாது. இந்திய திருநாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் இதை செய்யறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது, நாங்கள் உட்பட அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஐந்து பெஞ்ச் ஜட்ஜஸ் சொல்லிட்டாங்க. அதனால் தமிழ்நாடு அரசு செஞ்ச எல்லா விஷயங்களுமே ரிவ்யூக்கு உட்பட்டது. அது எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணனா எல்லாம் காலியாயிடும். இவங்க வெறுமனே இந்த நீட்டு நீட்டுன்ட்டு நாடகமாடி நாடகமாடி நிறைய உயிரை தான் பலி வாங்கினாங்க. அந்த நீட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு ம பிள்ளைங்களை இப்போ தயார்படுத்தி அவங்கள நல்லா அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து இந்த நீட்டில் பாஸ் ஆகிற லெவலில் கொண்டு வந்து பண்ணாங்கன்னா அதோடைய பலன் எல்லாத்துக்கும் கிடைக்கும். இன்றைக்கி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லாமல் ஒரு வேலை கிடைக்குதா? டிஎன்பிஎஸ்சி எழுதாமல் வேலை கிடைக்குதா? யூபிஎஸ்சி எழுதாமல் வேலை கிடைக்குதா? ஆசிரியர் தகுதி தேர்வு கூட எழுதினாதான் ஆசிரியர் அடுத்தது கண்டினியூ பண்ண முடியும். அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே எக்ஸாம் வந்துருச்சு. அப்போ மெடிக்கல் எஜுகேஷனுக்கு ஒரு எக்ஸாம் இருக்காதா? அதை மாதிரி நீட்டு நாங்கள் மூடிடுவோம், நீட்டை மூடு விழா கண்டுருவோம் திரும்ப திரும்ப சொல்லி ஸ்டூடெண்ட்ஸை படிக்க விடாமல் ஆக்கிட்டாங்க. அதை மாதிரியே எஸ்ஐஆரில் விளையாடிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆரில் வா ஓட்டர்ஸ் வாக்கு வாக்காளர்களுக்கு இது தப்பு தப்புன்னு சொல்ல சொல்ல நாம் போய் அந்த ஓட்டை சரி பண்ண மாட்டோம், அந்த ஃபார்மை வாங்கி கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டோம்.
ஒரு அறுபத்தாறு லட்சம் பேர் காணோங்க்கா சொல்லிட்டாங்க.
அது பீகாரில் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டாங்க. மீண்டும் இருபத்தோரு இருபத்தோரு லட்சம் பேர் இறந்தவர்கள் நீக்கியிருக்காங்க.
அதனால தான் வாக்கு சதவீதம் அதிகமாகிடுச்சுட்டாங்க. வாக்கு சதவீதம் அதிகமாக காரணமே அதுதான்.
இங்கே வந்து கிடையாது, வாக்கு சதவீதம் அதிகமாகிறதெல்லாம் இல்லை, வாக்கு சதவீதம் அதிகமெல்லாம் ஆகலை. வா இது வாக்காளர் டேர்ன் அவுட்டு, எலெக்ஷனில் டேர்ன் அவுட் அதிகமாக இருக்குது.
ம்.
வாக்காளர் அதிகமாகிறதெல்லாம் வந்து நீக்கப்பட்டது குறைஞ்சு தான் இருக்கும், அது அதிகமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே நேரம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்கள் லிஸ்ட்டில் அப்படியே கண்டினியூ ஆகுறாங்க.
இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய கணவர் எட்டு வருஷம் முன்னாடி இறந்துட்டார். ஆனால் அவரோட ஓட்டு இன்னும் இருக்குது. நான் போய் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு அவங்க தேடி எடுக்க சொல்லி அதை கேன்சல் பண்ண சொல்லி இப்போ நான் எழுதி கொடுத்து அதை கேன்சல் பண்ணியிருக்கேன். அப்படி நாம் போய் ஒவ்வொருத்தரும் கேன்சல் பண்ணுறதுக்கு இந்த எஸ்ஐஆர் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை மக்கள் பயன்படுத்த விடாமல் தடுக்கிறாங்க. ஒரு பூத்துக்கு நூறு பேர் இறந்தவங்க கண்டினியூ ஆகிட்டே இருக்காங்க லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக. அந்த அந்த இறந்தவங்களை நீக்கினாலே கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேர் நீக்கப்படணும் தமிழ்நாட்டில். இதுதான் நிலமை. அப்படி இறந்தவங்க ஓட்டை வச்சு கள்ள ஓட்டு போட்டு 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 இந்த திமுக ஆட்சிக்கு வருது. மொதல் இந்த கள்ள ஓட்டை நீக்கினாலே உண்மையான சக்திகள் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சரி,
ஆகையால் பீகாரில் எல்லாம் நல்லா நடந்துருச்சு, நாங்கள் எலெக்ஷன்லாம் சூப்பராக சந்திச்சிட்டோம், எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷனும் நடந்துருச்சு. ஆனால் தோத்த பிறகு இன்றைக்கி நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை மாதிரி இங்கே யாரும் ஏமாறக்கூடாது. எல்லாரும் நம்மளுடைய ஓட்டை உறுதி பண்ணிக்கணும். ஒரு என்யூமரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க, அந்த ஃபார்மை நாம் ஃபில்அப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுக்கணும். நம்ம ஓட்டு இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாலே போதும். ஆதார் டீட்டெயில் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். கொடுத்தாலே நம்மளுடைய ஓட்டு கன்ஃபார்ம் ஆகிடும். அதை எல்லாரும் செய்யுங்க. தயவு செஞ்சு உங்கள் எல்லாரையும் நான் கேட்டுக்கிறது அதுதான். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவறாமல் இந்த நேரத்தில் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஜன வரைவு பட்டியலையும் வந்து உறுதி பட்டியலையும் வந்துடும். ஸோ நம்மளுடைய ஓட்டு உறுதியாக அங்கே இருக்கும். ஒரு ஃபார்மை கையெழுத்து போட்டு நம்மளால் தர முடியாது. அது மாதிரி இறந்தவங்கள யாராவது பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் இறந்தவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் கூட ஃபார்ம் செவனில் தெரிவிக்கலாம், இவங்க இறந்தவங்கன்ட்டு சொன்னால் பிஎல்ஓ எடுத்துக்குவாங்க. அது மாதிரி இவங்க பிஎல்ஓஸை ஒரு சைடு அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க, பிஎல்ஏ டூ அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அவங்களோட திமுக ஓட்டுகளை மட்டும் தேடி தேடி சுற்றின்னு இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? சாமானிய மக்களோட ஓட்டுகள் இல்லாமல் ஆயிரணும்.
ம்,
அதுதான் இவங்களோட திட்டம். அதனால் இதை முறியடிக்கணும். இது நாம் எல்லாரும் நம்ம ஓட்டை உறுதி பண்ணிக்கணும். அந்த இடத்துல இறந்தவர்கள் வாக்கு நீக்கப்படணும், இரட்டை வாக்குகள் நீக்கப்படணும், ஷிஃப்ட் ஆனவங்க ஓட்டுகள் நீக்கப்படணும். அது மாதிரி நீக்கப்பட வேண்டிய ஓட்டுகள் எல்லாத்தையும், நிறைய ஓட்டு ஒரே அட்ரஸில் இருக்குது, அது உண்மையாக பொய்யான்ட்டு ஒரே பேரில் நாலஞ்சு ஓட்டு இருக்குது. அது மாதிரி அந்த ஓட்டுகள்லாம் ஒரு ஓட்டாக மாறணும்.
நிறைவு செய்யலாம். ம்,
ஆகையால் இந்த விஷயத்தில் எல்லோரும் கவனமாக இருந்து இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸை நாம் நல்லபடியாக முடித்தோம்னா நிச்சயமாக உண்மையான வாக்காளர்கள் இந்த தடவை வாக்களிக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் ஏற்படும். இந்த உண்மையான வாக்காளர்களின் வாக்குகள் மூலமாக அதிமுக தலைமையிலான பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக மிகப்பெரிய வெற்றியை இன்னும் பெரிய கூட்டணியாக மாறி அடையும் அடையும் என்பதை இருவேறு கருத்து இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான வெற்றி திருநாள் வந்து சேரும் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.